சின்ன தம்பி.
ஆ டேய், ஐசு நம்மள தாண்டா கூப்பிடுது, வா.
ஆ ஐயோ, இது அந்த சந்தன கிண்ண மேட்ரா இல்லை அந்த I love you மேட்ரா? ஒன்றும் புரியலையே.
டேய் கிறுக்கா, முழிச்சிட்டே உக்காந்துருக்க, எந்திர்றா.
ஆ ஆ ஐசம்மா, இந்த விசேஷம் நடக்கிற நேரத்தில் வீண் வம்பு வேணாமே. ஏற்கனவே மண்டபத்துக்கு வந்த ஒரு பெருசு வீண் வம்பு இழுத்துருச்சு. இப்போ இது வேறயா? இன்னைக்கு நேரமே சரியில்லை.
ஏண்டா என்ன முழிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டு இருக்க? அவங்கெல்லாம் வந்துட்டாங்கல்ல, மரியாதை கொடுக்கணும்ல.
ஆ ஆ ஆ ம்
எந்திரிடா, எந்திரி எந்திரி.
என்ன சின்ன தம்பி, ஐஸ்வர்யா சொல்றது உண்மைதானா?
ஐயோ, அப்ப நம்ம நினைச்சது சரிதான் போலயே. இப்போ என்ன பண்றது? சரி, சமாளிப்போம்.
உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
ஆ ஆ
சின்ன தம்பி, ஐஷு ஏதாவது சொன்னா அதை கேட்கவே மாட்டேங்கிறியாமே, அடம் பிடிக்கிறியாமே, அப்படியா?
அது உண்மைதாம்மா, இவன் ஒரு சரியான கிறுக்கன். நல்லது எதுவுமே இவன் மண்டையில ஏறாது.
ஏ கிழவி, பேசாம இரு.
சும்மாருடா.
அட, ஏன் முன்னாடியே பாட்டியே கிழவின்னு மரியாதை இல்லாம சொல்ற பாத்தியா?
ஆ.
ஐஷம்மா, ஏன் ஐசம்மா இப்படி அவசரப்பட்டீங்க?
டேய், அதான் ஒரு தடவை பேசி முடிவு பண்ணிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு எப்ப பார்த்தாலும் ஐஷுவை சும்மா கஷ்டப்படுத்திட்டே இருக்க?
எது, ஐசம்மாவை நான் கஷ்டப்படுத்துறேனா? தெரிஞ்சுதான் பேசுறீங்களா பாஸ்? ஐசம்மா, நமக்குள்ள பேசி முடிக்க வேண்டிய விஷயத்த இப்படி நடுக்கூடத்துக்கு கொண்டு வந்து விட்டீங்களேம்மா. இப்ப நான் இவங்க கிட்ட என்னன்னு சொல்லுவேன்?
சொல்லுப்பா. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ ஆ சரி, உண்மையை சொல்லிடுவோம், ஆனதா ஆகட்டும். அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. ஐசம்மா சொல்ற விஷயம் என் மனசுக்கு பிடிக்கலம்மா.
அவ என்ன தப்பா சொல்லிட்டா? ஆ, நாமளும் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிதானே ஆகணும். இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லம்மா, அதுக்காக ஐசம்மா அப்படி.